சகோதர சகோதரிகளே, இவ்வுலகத்தில் பிறக்கும் போதே வாயில் வெள்ளிக்கரண்டியுடன் பிறந்தவர்களுக்கு உழைப்பு என்னும் வார்த்தையின் அர்த்தம் என்னவென்று தெரிய வாய்ப்பே இல்லை. நான் கேள்விப்பட்டேன், யாரோ ஒருவர் அங்குமிங்கும் அலைந்து பேசிக் கொண்டிருக்கிறாராம், ஜூன் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு மோடிக்கு பெட் ரெஸ்ட் கொடுக்கப்படுகிறதாம். சகோதர சகோதரிகளே, நான் அந்த எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நம் நாட்டின் எந்த குடிமகனானாலும், அது மோடியாக இருந்தாலும், நம் நாட்டில் பிறந்த எந்த ஒரு உயிரினமும் வாழ்க்கையில் பெட் ரெஸ்ட் என்ற இடத்திற்கே செல்லக்கூடாது. நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் ஆற்றல் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும். கொண்டாட்டங்கள் நிறைந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். ஆனால் காட்டு ராஜாவின் வாரிசினிடம் நீங்கள் வேறு என்னதான் எதிர்பார்த்து விட முடியும்? இப்படித்தான் அவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் ஒருவேளை பார்த்திருக்கலாம் காங்கிரசார் என்ன சொல்கிறார்கள் என்று. மோடி உங்கள் கல்லறை தோண்டப்படும், மோடி உங்கள் கல்லறை தோண்டப்படும். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அவர்களுடைய மற்றொரு இணையானது, அந்த உத்தரப்பிரதேசத்தின் இளவரசர் என்ன சொல்கின்றார்? பனாரஸில் தான் மோடியின் கடைசி நாட்கள், அதனால்தான் மோடி பனாரஸில் கடைசி நாட்களுக்கான ஏற்பாடுகளை செய்கிறார் என்று. நண்பர்களே, இந்த தேர்தலில் அவர்களிடத்தில் மோடியை திட்டுவதை தவிர வேறு எதுவும் செய்ய தெரியாது. சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், அது என்னவென்றால், மோடிக்கு புதைக்குழியை தோண்டி அவர்கள் சொல்கிறார்கள் மோடியை அதில் அடக்கம் செய்வோம் என்று. காங்கிரசின் இளவரசரே, மோடியின் கண்களில் கண்ணீரை பார்க்க ஏங்கிக் கொண்டிருக்கின்றார். என் இந்திய மக்களே, உங்களின் மன விருப்பத்தின்படி உங்களுடைய விருப்பங்களுக்கும் நம் தேசம் இணங்கி வராது. இந்திய மக்களின் கண்களை இந்த மோடி கலங்க வைத்தாலும் அவர் இந்த தேசத்தின் இதயத்திலும் மோடி இருக்கின்றார். ஒவ்வொரு இதயத்திலும் மோடி இருக்கின்றார். எல்லோரும் ஒவ்வொரு நாளும் இதையே சொல்கிறார்கள். மீண்டும் வேண்டும், மீண்டும் வேண்டும், மீண்டும் வேண்டும்.